பயணிகளின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையும் வகையில் பேருந்துகளில் காணப்படும் வடிவமைப்புகளை மாற்றுதல் மற்றும் மாற்று உருவமைப்புகள் தொடர்பான சட்ட நிலைமைகளை ஆராய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய இது குறித்து ஆராய்வதற்காக விசேட குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மோட்டார் வாகனங்கள் சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் வெளியிடப்பட்டுள்ள ஒழுங்கு விதிகளுக்கமைய மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகத்தின் முன்கூட்டிய அனுமதியுடன் வாகனங்களின் வடிவமைப்புகளை மாற்றுதல் மற்றும் மாற்று உருவமைப்புகளை மேற்கொள்ளலாம். அதற்கிணங்க 1983ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்ட மோட்டார் வாகனங்கள் கட்டளைகள் அவ்வப்போது திருத்தப்பட்டு வாகனங்கள் மாற்று உருவமைப்புகள் செய்யக்கூடிய விதங்கள் பற்றிய ஒழுங்கு விதிகள் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. ஆனாலும் கடந்த காலங்களில் அவ்வாறான கட்டளைகள் மூலம் வெளியிடப்பட்டுள்ள வாகன உதிரி பாகங்களை பொருத்துதல் மற்றும் வடிவமைப்பு மாற்றங்களுக்கு மேலதிகமாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் மூலம் உள்ளக பொறிமுறை மூலம் பேருந்துகளை அலங்காரப்படுத்துதல் மற்றும் மாற்று உருவமைப்புகளுக்கான வழிகாட்டி கோவையொன்று தயாரிக்கப்பட்டு உள்ளக சுற்றறிக்கையொன்று வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறிருப்பினும் அதற்குரிய மோட்டார் வாகனங்கள் சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் குறித்த கட்டளைகள் வெளியிடப்படவில்லை. அதனால் இவ்வனைத்து நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு பேருந்துகளின் அலங்காரங்கள் மற்றும் மாற்று உருவமைப்புகளால் பேருந்துகளில் பயணிக்கின்ற பயணிகளின் பாதுகாப்புக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் பற்றி ஆராய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பாக முறை சார்ந்த வகையில் செயலாற்றுவதற்கு விதந்துரைகள் அடங்கிய அறிக்கையொன்றை சமர்ப்பிப்பதற்காக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு உள்ளிட்ட ஏனைய அனைத்து நிறுவனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் அதிகாரிகள் குழு ஒன்றை நியமிப்பதற்காக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.